ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Mango T.V Bomma சிட்டுக்குருவி Episode 514. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவோட வீடு பார்த்தீங்களா. நம்ம வெண்பான்னு பார்த்தீங்கன்னா டீ பார்த்துருக்காங்க. வெண்பாவோட தங்கச்சி ரொம்ப நல்லவங்க பார்த்தீங்களா, உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, வெண்பாவோட அம்மா வந்துட்டு இப்போ மத்தியானம் ஆகுது இல்லையா, ஸோ மத்தியான சாப்பாடுக்கு இப்போ வந்து சமைச்சுட்டு இருக்காங்க. அவங்க வெண்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீட்டுக்கு வர போகிறாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சரி, சாப்பாடு கொஞ்சம் நல்லா சமைச்சாச்சு, வச்சு அப்படியே மூட வேண்டியதுதான். வெண்பா, என்ன வெண்பா பண்ணிட்டு இருக்க? டிவி பார்க்குறியா? ஆமாம், நீ என்னமோ சொன்ன உங்கள் ஸ்கூலில் டெஸ்ட்லாம் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டுன்னு. பாரு, உன்னோட தங்கச்சி அழகாக உட்காந்து படிச்சுட்டு இருக்கா. குட்டி பொண்ணு எவ்வளோ அழகாக உட்காந்து படிக்குது, உன்னால் படிக்க முடியாடா? அவ்வளோ நேரமாக உட்காந்து டிவி பார்த்துன்னு இருக்காடு. எவ்வளோ நேரம், காலையிலேருந்து மத்தியானம் வரைக்கும் அவ்வளோ நேரமாக உட்காந்து டிவி பார்க்குறாடு, கண்ணு தான் கெட்டு போகும். அழகாக உட்காந்து எடுத்து படி. ஐயோ அம்மா, அவன் இன்னைக்கு தான் படிக்கிறா. இன்னைக்கு படிச்சா என்ன, நேற்றுக்கு படிச்சா என்ன, எல்லாம் ஒன்று தானே. ஒழுங்கா எடுத்து படி, சும்மா பேசிட்டே இருக்காம. சரி ஓகே. ஆமாம் வெண்பா, உன் ஃப்ரெண்ட்ஸு வரதா சொன்னாங்கல்ல, அதனால் அவங்களுக்கு சேர்த்தே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. டீ காஃபி எல்லாமே இதில் தான் இருக்குது. நான் இப்போ ஊட்டி கொடுத்துட்றேன், நீ கவலைப்படாத என்ன. ஓகே சரி ஓகே வெண்பா, நான் சொல்லிட்டேக்க நீ டீ பாட்டுக்க. ஒழுங்காக டீ ஆஃப் பண்ணிட்டு படிக்கிற வேலையை பாரு. ஃப்ரெண்ட்ஸ் சொன்னோடனே விளையாட, நான் அவங்களுக்காகவே வெயிட் பண்ணாடனே. சரி வெண்பா, இந்த பாத்திரத்தை அப்படியே நான் மூடிடுறேன். பாத்திரத்தை மூட்டி வச்சிட்டேன். ஓகேவா? நான் வந்துட்டு மேலே பெட்ரூமில் போய் படுத்துருக்கேன் சரியா? அவங்க வந்தோடனே ஒரு வாட்டு கூப்பிட்ற அம்மான்னு சரியா? மேலே வந்து பெட்ரூம்க்கு வந்து என்னை கூப்பிடுற உடனடியாக. அவங்க சாப்பாடு பரிமாறிட்டு டீ காஃபிலாம் பரிமாறிட்டு நீங்கள் என்ன வேலை விளையாடிக்கோங்க சரியா? ஓகே. ஆஷா குட்டி என்ன பண்ணுறீங்க? ஆஷா குட்டி படிக்கிறீங்களா? Very good girl. சரியா, இன்னைக்கு அக்காங்களோட வெண்பா அக்காவோட ஃப்ரெண்ட்ஸ் விளையாட வராங்க, நீங்களும் சேர்ந்து விளையாடுங்க. ஃபஸ்ட்டு ரூமுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். சமைச்சு சமைச்சு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கணும். ஏய் ஆஷா, அம்மா தான் போயிட்டாங்களே, எவ்வளோ நேரம் படிச்சுட்டே இருப்ப, ஒழுங்கா டிவி பாரேன், உனக்கே போர் அடிக்கலையா? அக்கா அக்கா, எனக்கு படிக்கன்னா ரொம்ப பிடிக்கும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று ஜாலியாக விளையாட ஆரம்பிக்கலாம். அது சரி, உனக்கு எங்கே போர் அடிக்க போடு இந்த படிக்கல, எனக்கு படிப்புனா ரொம்ப போரிங், அதனால தான் உட்காந்து நான் டிவி பார்த்துருக்கேன். வெண்பா, ஏ வெண்பா, உன்னோட வீடு செம சூப்பராக இருக்குப்பா. அட பிங்கி, நீ வந்துட்டியா? வா பிங்கி வா, உட்காரு, வா சோஃபால உட்காரு. அம்மா கிட்ட நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் நீங்களாம் வருவீங்கன்னு சொல்லிட்டேன்னு. உங்களுக்கான காஃபி அதோடு சேர்த்து மத்தியானத்துக்கு லஞ்ச் இருக்கு இல்லையா, நம்ம எல்லாருக்குமே சேர்த்து பண்ணி வச்சுட்டாங்க.
ஏய், என்ன சொல்கிற Venba? உண்மையாக நான் சொல்கிறேன் அப்படின்னா ரொம்ப ஜாலியாக இருக்கு போடு. உங்கள் வீட்டுன்னு வந்து சும்மா சொல்கிறது, செமையாக ஃபீஸ்ட் போடுவாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் மாடர்ன் பிரேக்ஃபாஸ்ட்லாம் போடுவாங்க. மாடர்ன் பிரேக்ஃபாஸ்ட்லாம் எங்கள் வீட்டில் போடவே மாட்டாங்க தெரியுமா? ஐ மீன் மாடர்ன் லஞ்ச்லாம் போடவே மாட்டாங்க தெரியுமா? எப்போவுமே வந்துட்டு சாதம் இல்லாட்டி பிரிஞ்சி அந்த மாதிரி தான் போடுவாங்க. உங்கள் வீட்டில் தான் ரொம்ப டிஃப்ரெண்ட் கல்ச்சராக இருக்கும் தெரியுமா? ஜாலி, உங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஏய் Venba, ஏய் நீ சொன்ன ஆஷா எவதானா? ரொம்ப க்யூட்டாக இருக்கா. ஆஷா குட்டி, என்ன பண்ணுறீங்க? அக்கா நான் படிக்கிறேன்க்கா. உங்கள் பேர்? என் பேர் பிங்கி. ஏய் ஆஷா பாப்பா, ரொம்ப க்யூட்டாக இருக்கேன். என் பேர் காவியா. என் பேர் ஸ்ரேயா. என் பேர் அனுஷ்கா. ஆஷா குட்டி. அக்கா நீங்கள் எனக்கா படித்தீங்க? நான் கடவுள்கிட்ட வேண்டிட்டேன் ஆஷா குட்டி. எனக்கு கடவுள்னா ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? அதான். சரி ஓகே. என் பேர் அனுஷ்கா, சரியா? சரிங்கக்கா. என் பேர் அபி ஆஷா குட்டி. ஓ, உங்கள் பேர் அபியாக்கா? க்யூட் நேம், நல்லா இருக்கு. உங்கள் எல்லாத்தோட நேம் ரொம்பவே பிடிச்சிருக்கு. Venba அக்கா உங்களை பற்றி டெய்லி சொல்லிட்டு இருப்பாங்க தெரியுமா? நீங்கள் எல்லாம் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸாமே. அவங்க கூட சேர்ந்து ரொம்ப நிறைய காமெடிலாம் பண்ணுவீங்களாமே, நிறைய சொல்லியிருக்காங்க. அடா பசங்களா, நீங்கள் தானே வெண்பாவோட ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் வந்துட்டீங்களா? எங்களோட வீடு எப்படி இருக்கு, பிடிச்சிருக்கா? ஆமாம் ஆண்டி, செம சூப்பராக இருக்குது. அட மாடிப்படி வேற இருக்கா? மாடியில் பெட்ரூமா? ஆமாம்மா. உன் பேர் அபிதானே? ஆமாம் ஆமாம். மாடியில் வந்துட்டு பெட்ரூம் இருக்கு, சரியா? ஓகே பசங்களா, மத்தியானம் ஆயிடுச்சு. நீங்களாம் இங்கே கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு காஃபியில் கூட ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு காஃபியை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணி விளையாடுவீங்க, என்ன விளையாடவோ விளையாடிக்கலாம். ஓகே, ஆனால் கண்டிப்பாக சாப்பிட்ணுமா. சரிங்க ஆண்டி. பசங்களா, ஆக்சுவலி வந்துட்டு டீ காஃபி எல்லாம் டீன்னு போச்சு. உங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் எதாவது எடுத்துன்னு வரட்டா? ஆமாம் ஆண்டி, ஸ்நாக்ஸ் எல்லாம் எடுத்துனாங்க. ஆமாம்மா, எங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கூட பிடிக்கும். அப்படியா? சரி சரி, இருங்க, கிச்சன்லேருந்து ஸ்நாக்ஸ் எடுத்துன்னு வந்துடுறேன். பசங்களா, உங்களுக்கு வந்துட்டு பிஸ்கெட் கூட போட்டு வச்சுக்கேன். ஓகே, தொட்டுக்காண்டு biscuit. So biscuit plus coffee ரொம்ப சூப்பராக இருக்கும் பசங்களா, கண்டிப்பாக சாப்பிடுங்க. Okay aunty. அந்த ஆண்டி சொன்ன மாதிரி பிஸ்கெட் ப்ளஸ் காஃபி சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா டிப் பண்ணு டிப் பண்ண டிப் பண்ண ரொம்ப டேஸ்ட்டாக வரும். அப்படியா? ஆ, அந்த ஆண்டி அப்படி தான் சொல்கிறாங்க. சரி, நம்மளும் ஒரு ட்ரை பண்ணி தான் பார்ப்போமே. வா, சூப்பராக இருக்கு. ஏ அபி, இன்னும் யாருக்கா காட்டுங்க? கமான், நீயும் ட்ரை பண்ண. அந்த ஆண்டியே சொல்லிட்டாங்களே. ஆமாம், அந்த ஆண்டியே சொல்லிட்டாங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணுவோம்.
Super-ஆ இருக்குப்பா. ஏய் Venba, உங்கள் அம்மா சூப்பராக ட்ரீட் பண்ணுறாங்க தெரியுமா நம்மளை? ஆமாம் ஆமாம். சரி, எவ்வளோ நேரக்காக காட்டுன்னு இருக்கிறது. இந்த பிஸ்கெட் ஒன்று எடுத்து அப்படியே வாயில் ஒன்று போட வேண்டியதான். சூப்பராக சாப்பிட போகிறேன்.
இருக்கு.
என்ன அனுஷ்கா, பிஸ்கெட் எல்லாமே சாப்பிட்டியா? சரி கொடுமா பிளேட்டை, நான் டேக்க போட்டுறேன். நோ ப்ராப்ளம் ஆண்டி, நானே டேக்க போட்டுக்கிறேன். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அடுத்தவங்க வீட்டில் நீட்டாக டேக்கு போட்டு வேணும் முடிஞ்சால் டேச்சு கூட அலம்பணும்னு. வெரி குட்மா, உங்கள் அம்மா நல்ல அறிமுறையை சொல்லி தான் அனுப்பிச்சிருக்காங்க. கரெக்ட். சரிம்மா, நீயே பண்ணிக்கோ. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்துட்டு பிங்கிமா, நீயே வந்துட்டு டேச்சு போட்டுக்கல, நான் டேச்சு போட்டுட்டா? பரவாயில்ல ஆண்டி, நானே தேய்ச்சி போட்டுக்கிறேன்.
Venba.
உங்கள் அம்மா வந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அது ஒன்றும் இல்லைப்பா, இந்த மாதிரி சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் டெய்லி அம்மா வந்துட்டு புக் படிப்பாங்க தெரியுமா? எந்த புக் எடுக்கலாம் இன்னைக்கு? சரி, இந்த புக் எடுப்போம். பசங்களை நீங்கள் கொஞ்ச நேரம் பேசிட்டுருங்க. இப்போ தானே காஃபி ஸ்நாக்ஸ் எல்லாமே குடிச்சிருக்கீங்க இல்லையா? ஸோ நான் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் வந்து சாப்பிட்லாம், சரியா? மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்லாம். அது வரைக்கும் நான் இந்த புக்கு படிச்சுட்டு வரேன். எனக்கு புக் படிக்கணும்னா ரொம்பவே பிடிக்கும். என்னோட பொண்ணே சொல்லிட்டால. போங்க ஆண்டி, நீங்கள் போங்க ஆண்டி, நம்மெல்லாம் பேசிக்கிறோம். ஓகேம்மா. சரிப்பா, உங்கள் அம்மா வர வரைக்கும் ஒரு டீ அந்த சேனலை போடு. அந்த சேனலில் வந்துட்டு பார்க்கலாம். அந்த சேனல் பார்க்கலாம். சுட்டி டீ பார்க்கலாமா? Mango T.V Bomma பார்க்கலாமா? இல்லை, Mango T.V Bomma வேணும். ஆஷா குட்டி, எவ்வளோ நேரமாக படிப்பீங்க? படிச்சு முடிச்சிட்டிங்களா இல்லையா? கமான், உங்களுக்கே இவ்வளோ உனக்கே அவ்வளோ சிலபஸ் இருக்காது, உனக்கு அவ்வளோ நிறைய சிலபஸாக இருக்குது. இல்லைக்கா, அது சும்மா வந்துட்டு எக்ஸ்ட்ரா திங்ஸ் எல்லாமே படிச்சுட்டு இருந்தேன். படிச்சு வச்சுட்டு வந்துட்டு நான் எல்லார்கிட்டையும் சேர்ந்து கூடயே சேர்ந்து கார்ட்டூன் பார்க்கத்தான் போகிறேன்.
நோட் புக்
ரொம்ப நேரம் படிச்சிட்டோம். சரி, புக்கை வச்சிட வேண்டியது தான். ஐ, அம்மா இருக்காங்க. அம்மா கூட விளையாடவே இல்லை இன்னைக்கு. நீ கண்டிப்பாக விளையாடுவேன். ஏய் ஆஷா, எங்கே போற நீ? என்பாக்கா, நான் அம்மா கூட விளையாடதான் போகிறேன். ஆரம்பிச்சிட்டாளா வேலைய? வாழுத்தனத்தை ஆரம்பிச்சேன் இப்போவே. அமைதியாக குலுக்கு குட்டி மாதிரி படிச்சுட்டுண்டா, இப்போ வாழுத்தனத்தை வெளில கொண்டு வந்துட்டா. இவளுக்கு இதே தான் வேலை.